போதைப் பொருட்கள் பயன்படுத்துதல் மற்றும் கடத்தல் இதற்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டிய நாள் இன்று. இன்றைய நிலையில் நாம் எல்லோருக்கும் விழிப்புணர்வு அவசியம். இந்த கோவிட் பத்தொன்பது வைரஸ் தாக்குதலிலிருந்து விரைவில் மீண்டு விடலாம். ஆனால் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகிவிட்டால் மீள்வது சிரமம். போதைப் பொருட்கள் பயன்படுத்துவதால் ஏற்படும் விளைவுகள் பயங்கரமானவை. தீய எண்ணங்களையும் கெட்ட நடத்தைகளையும் உருவாக்கும். பலர் வாழ்க்கை அழிந்துவிடும். கொடூர குற்றங்கள், வன்கொடுமை, சிறுவர்களின் வாழ்க்கை சீரழி போன்ற பல்வேறு தீய செயல்கள் போதைப் பொருட்களின் பயன்பாட்டால் ஏற்படும் விளைவுகள். எனவே போதைப் பொருட்கள் பயன்படுத்துவதை தவிர்ப்போம், தடுப்போம், இளைய தலைமுறையை காப்பாற்றுவோம் என ஒவ்வொருவரும் சபதம் எடுத்துக்கொள்வோம்.